ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு அன்பர் ஒரு சந்தேகம் கேட்டிருக்காரு என்னுடைய வீடியோல. மேடம், என்னுடைய நண்பர் உடைய மனைவி கள்ள தொடர்புல இருக்காங்க. அதனால அவங்களுக்குள்ள என் நண்பருக்கும் நண்பருடைய மனைவிக்கும் பிரச்சனை. குழந்தையோட எதிர்காலம் நினைச்சு மனைவியை வந்து அவர் கண்டுக்காம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. இதுல அந்த யார் மேல தவறு இருக்கு? அந்த பெண் வந்து தன்னை கட்டுப்படுத்திக்க தெரியலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த பெண் வந்து கட்டுப்படுத்திக்க தெரியவில்லையான்றதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைன்ற ஒரு விஷயம் அவங்க கள்ள தொடர்புல தான் இருக்காங்களா இல்லையான்ற ஆராய்ச்சிக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி அந்த பெண் கட்டுப்படுத்திக்க தெரியலையான்றதை விட அந்த இருவருமே அந்த வாழ்க்கையில எந்த அளவுக்கு இன்வால்மெண்டோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிரச்சனை எல்லாமே திருமணமான புதிதுல வந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்காது. குழந்தை இருக்கும், குழந்தையெல்லாம் பிறந்து ஒரு 10-15 வருட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. முதல்ல ஆண் பெண் அப்படின்ற உறவுல திருமணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள போறோம் அப்படின்னா புரிஞ்சுக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, திருமணம்ன்றது ஒரு லாங் டேர்ம் கான்ட்ராக்ட். அதுல நினைச்சோடனே அந்த கான்ட்ராக்டை விட்டு வெளியில வர முடியாதுன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை பேசி தீர்த்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கையை தொடர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதை முடியாத பட்சத்துலதான் கடைசி முடிவா பிரியறத பத்தி யோசிக்கிறோம். இந்த புரிதல் இருக்கணும். ஏன்னா லவ் பண்ற நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படியே இருக்கும்னு நினைச்சு போறாங்க இல்லையா? அவங்க கூட நிறைய மிஸ்டேக் பண்றது இதுதான். லவ் வாழ்க்கை மாதிரியே திருமண வாழ்க்கை இருக்காது. இது லாங் டேர்ம் கான்ட்ராக்ட். அந்த கான்ட்ராக்ட்ல நிறைய உங்களை சுத்திலும் மேனேஜர் இருப்பாரு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் இருக்கிற மாதிரி, மாமியார், மருமகள்ன்ட்டு நாத்தனார், சொந்தங்கள், மாமனார், இப்படின்னு பல விஷயங்களை நீங்க மேனேஜ் பண்ணுனா மட்டும்தான் ஆஸ் அ உமனா இருக்கட்டும் இல்ல மேனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே அதை சர்வை பண்ணி அந்த திருமண வாழ்க்கைய சஸ்டைன் பண்ணி வாழ முடியும் அப்படின்ற ஒரு தெளிவு எல்லாருக்குமே வேணும் இந்த இடத்துல. அப்போ ஒரு பெண்ணுக்கு கட்டுப்படுத்த முடியவில்லையா அப்படின்னு பார்த்தா ஒரு ஆணுக்குமே அங்க கட்டுப்படுத்த முடியலன்றது தானே அர்த்தம். ஆண்களும் நிறைய தவறு செய்யறாங்க இல்லையா? சோ அதை தவறுன்றத முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். விலங்குகள் என்ன பண்ணுது? விலங்குகளுக்கும் இதே மாதிரி ஆண் உறுப்பு இருக்கு, பெண் விலங்குகளுக்கு பெண் உறுப்பு இருக்கு. அதுங்க அந்த உறுப்புகளை எதுக்காக பயன்படுத்துதுங்க அப்படின்னா இனப்பெருக்கம் பண்ணி தன்னுடைய சந்ததிகளை விருத்தி பண்றதுக்கு தான். அதேதான் மனுஷனும் பண்றோம். அதுக்கு நம்ம திருமணம் அதுக்காக மட்டும் சந்ததிகள் விருத்தி அடையணும்ன்ற பர்பஸ்க்காக மட்டும் பண்ணல, அதே இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் அந்த பிறப்புறுப்புகள் மனிதனுக்குமே பயன்படுது. ஆனா கணவன் மனைவி இரண்டு பேருமே தன்னுடைய இனப்பெருக்கம் முடிந்து